சுத்தான நோன்புகள் சில நோன்பு இருக்குது அந்த நோன்புகள்ல தப்பான நோன்பு நிறைய வச்சு நோன்பு நோன்பு அதெல்லாம் மார்க்கத்தில் நோம்பு எடுத்துக்கிட்டா முகர் மாசம் பிறை ஒன்பது பத்துல நோன் வைக்கணும்னு அதிச இருக்கிறது அதே மாதிரி துல்ஹி மாசம் பெருநாள் மாசம் இருக்குது அரபாவுடைய நாளில் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது அது கூட யார் வைக்கணும்னு கேட்டா ஹஜ்ஜிக்கு போனாங்க அவங்க வைக்க கூடாது ஹாஜ் மக்காவில் இருக்கிறவங்க வைக்க கூடாது ஹஜ்ஜிக்கு போகாம உள்ளூர்ல இருக்கிறவங்க வைக்கணும் அவங்களுக்கு தடை நமக்கு வைக்கணும் அவங்க நோம்பு வச்சா ஹஜ்ஜி வேலையை செய்ய முடியாது ஹஜ்ஜிக்கு போனவங்க அங்க நோம்பு வச்சாங்கன்னு வைங்க ஹஜ்ஜுடைய கடமைகளை செய்வதற்கு தயிர் ஆயிருவாங்க நடக்கணும் போகணும் நிறைய எல்லாம் இருக்கிறது ஹாஜி அல்லாத உங்களுக்கு ஹஜ்ஜில் போகாதமே உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு அரபா தினத்தில் நோன்பு வைக்கணும் அப்படிங்கறது சட்டம் அவங்க என்ன இப்ப கேள்வி கேட்கிறாங்க கேட்டா அரபா தினம்னா எது அதை எப்படி நம்ம முடிவு செய்யறது உதாரணமா அரபாங்கிறது உள்ள ஒரு மைதானம் அரபாங்கிறது மக்காவுக்கு உள்ள ஒரு அரபா அந்த அரபாவில் எல்லாரும் ஹாஜிகரெல்லாம் கூடுவாங்க கூடக்கூடிய நாள் அரபாவுடைய நாள் என்று எடுத்துக்கொண்டு நம்ம அன்னைக்கு நோன்பு வைக்கிறதா அல்லது பெற ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி நம்மளுக்கு எப்ப பிற ஒன்பது வருமோ அதை அரபா நாள் என்று நினைத்து நோம்பு வைக்கிறதா சில நாட்கள் பார்ப்போம் அவங்க சவுதியில அரபா நாள்னு கூடுவாங்க நம்ம பெற பார்த்து கணக்குப்படி பார்த்துட்டு இருப்போம் அது வந்து எட்டா இருக்கும் அது பெற எத்தனையா இருக்கு எட்டாக இருக்கும் பிந்தி வர்றோம் இல்லையா அது எட்டாக இருக்கும் அவங்களுக்கு ஒன்பதா இருக்கும் அவங்க அரபாவில் கூடிட்டாங்க அப்படிங்கறதுக்காக வேண்டி அதை கணக்கு பண்ணி நோம்பு வைக்கிறதா அதை கணக்கு பண்ணி நம்ம பெருநாளை கொண்டாடுறதா அல்லது நம்ம பெற பார்த்து அந்த அடிப்படையில் கொண்டாடுறதா கேள்வி இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னு கேட்டா சில பேர் நாம நவீன யுகத்தில் வாழ்கிறோம் டிவியை பார்க்கிறோம் அரபாவில் கூடுகிறதை கண்ணால் பார்க்கிறோம் டிவியில காட்டுறானா சவுதி சேனலுக்கு போனால் அரபாவில் மக்கள் எல்லாம் கூடி இருக்கிற காட்சி நம்ம கண்ணால பாக்குறோம் கண்ணால பாத்துக்கிட்டு அதனால அரபா நாள் அன்னைக்கு நோங்க வைக்காம நீ எப்படி அடுத்த நாள் வைக்க அதனால ஹாஜிகள் சவுதி அரேபியாவில் எப்படி அரபாவில் கூடுறாங்களோ அதுதான் அரபானால் சவுதி அரேபியாவில் எப்ப பெருநாள் அறிவிக்கிறானோ அதுதான் பெருநா அப்படின்னு ஒரு புது கருத்தை சமீப காலமாக சில பேர் பிரச்சாரம் செய்கிறார்கள் அதுக்கு அதுதான் அந்த கேள்வி கேட்கிறாங்க இந்த கருத்து முதல் தப்பு ஏன் தப்புன்னு சொன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்குவதாக இருந்தாலும் நபி சொல்லா எப்படி விளங்கினார்களோ அப்படித்தான் விளங்கணும் உங்க இஷ்டத்துக்கு வழங்கக்கூடாது எந்த நவீன யுகம் வந்தாலும் சரிதான் நபிகள் நாயகம் சலல்லா அவர்கள் அரபாவில் நோம்புக்கு சொன்னார்கள் அரபாவுக்கு எல்லாரும் கூடுற இடம் எது மக்காவுல மக்காவுக்கு மதீனாவுக்கு இடையில உள்ள தூரம் முன்னூறு மைல் இருக்கிறது அப்ப முன்னூறு மைலுக்கு இந்த பக்கம் மதீனா இருக்கிறது முன்னூறு மைலுக்கு அந்த பக்கம் மக்கா இருக்கிறது மதீனாவில் பத்து வருஷம் ரசூல் சுல்லாசல இருந்தாங்க அதுல ஒரு வருஷம் மட்டும் ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க மீதி ஒன்பது வருஷம் மதீனாவில் இருக்கிறாங்க ஒரு வருஷம் அரபாவுக்கு அவங்களே நினைச்சாங்க கடைசி வருஷம் வந்துட்டாங்க அதை கழிச்சிருங்க மீதி ஒன்பது வருஷ காலம் நபிசல்லா அலிசலம் எங்க இருந்தாங்க மதீனாவில் இருந்தார்கள் இப்ப அந்த காலத்தில் தொலைபேசி இருந்துச்சா இல்ல பேக்ஸ் இருந்துச்சா இல்ல டிவி மூலமா அந்த சவுதி அரேபியாவில கூடுறத மக்காவில கூடுறத மதினால உட்காந்து பார்க்க முடிஞ்சா இல்ல அப்ப நபிகள் நாயகம் சல்லாஹ் அலைசல்ல அவர்கள் அரபா தினத்தில் நோன்போய்க்க சொன்னார்களே அப்ப எப்படி அவங்க செஞ்சிருக்க இவங்க சொல்றபடி பார்த்தா ஒரு ஆளை பிடிச்சி நீ உடனே போ உடனே மக்காவுக்கு போ அங்கே அரபாவில் எப்ப கூடுறாங்கன்னு பாரு பார்த்துட்டு உடனே ஓடியா நீ சொல்றத வச்சுதான் நாங்க அரபான வைக்கணும் அப்படின்னு ரசூல் சொல்லால செல்லும் யாரையாவது அனுப்பி இருக்கணும் ஏன் அவங்க அரபாவோட கூட நமக்கு அரபா இவங்க சொல்லுபடி இவங்க சொல்லுபடி மக்கா உலைய எப்ப அரபாவில கூடுறாங்களோ அப்பதான் நம்ம அரபான்னு நினைச்சுக்கணுமா மக்கா உலக மக்கா உலக சுபூ தொழுத நம்மளும் சுபூ தொழில் நம்மள இருக்கு மக்கா உலக மகிழ்வு தொழும் போது நீங்க ரொம்ப சிறப்பீங்களா அவனுக்கு நமக்கு டிஃபரெண்ட் இருக்கிறது அதை விளங்காம என்ன செய்யறாங்க மக்காவில் அரபாவில் கூடி விட்டார்கள் நாங்களும் அரபா வந்து விட்டுன்னு சொல்றீங்களே மக்காவுல இவங்க கூடுறதுதான் அளவுகோல் என்று வைத்துக் கொண்டால் நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லம் அவர்கள் அவங்க ஆட்சியில் இருந்த நேரத்தில் அன்னைக்கு என்ன பண்ணிருக்கலாம் ஒரு ஆளை குதிரையில் ரெண்டு நாள்ல மதினா குடி சேர்ந்துருவாரு இன்னொரு அப் அனு ரெண்டு நாலு நாள் ஒன்னுக்கு நாளுக்கு தகவல் வந்துடும் என்ன தகவல் வந்துரு அரபாவில் என்னைக்கு கூடுகிறார்கள் வந்துடுமா இல்லையா முதல் ஆறு வருஷத்தோட விட்டுருங்க அவங்க கையில ஆட்சி இருந்தது மக்காவுடைய ஆட்சி யாரு கையில இருந்துச்சு காமீர்கள் கையில இருந்துச்சு கடைசி நாலு வருஷம் நம்பிக்கை வந்துருச்சுல்ல மக்காவுடைய ஆட்சி நம்முடைய கையிலே வந்து விட்டது எப்ப கடைசி நாலு வருஷம் அப்ப ரசூல் செல்லா செல்லம் அவர்களுடைய பிரதிநிதியாக மக்காவில் சில பேர் ஆட்சில இருந்தாங்கல்ல அப்ப ரசூல்ல என்ன பண்ணிருப்பாங்க நாங்கெல்லாம் நோன்போக்கி வேண்டி இருக்கிறது நீங்க என்னைக்கு அரபாவில முடிவு செய்யறீங்களோ அப்படின்னு ஒரு ஆளை அனுப்பி எங்களுக்கு மெசேஜ் பாஸ் பண்ணிருங்க நாங்களும் அரபானு அறிவிக்கணும் அப்படின்னு மக்கா முடிவுக்கு ரசூல்லா காத்து இருந்தார்களா அல்லது ஒன்னு ரெண்டு மூணு எண்ணி அவங்களுக்கு ஒன்பது வந்த பிறகு அரபாவை கடைபிடித்தார்களா டெலிபோன் வசதி இல்லாம இருந்திருக்கலாம் ஆளை அனுப்பி அறிந்து கொள்ற வசதி இருந்துச்சா இல்லையா இருந்த வசதியை பயன்படுத்தலையே மக்காவில் கூடுகிறார் என்னைக்கு கூடுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள ரசூல்லாவுக்கு வாய்ப்பு இருந்துச்சா இல்லையா இருந்தது ரெண்டு நாள் தகவலை கரெக்ட் பண்ணிடலாம் அது அங்க கூடுறதுதான் முக்கியம் அப்படின்னு இருக்குமே ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் ஒரு ஆளை பிடிச்சி அனுப்பி நீங்க போய் பார்த்து என்னைக்கு கூடுறாங்கன்னு எனக்கு மெசேஜ் சொல்லுங்க இப்படி எந்த ஏற்பாடும் பண்ணவில்லை வேற எப்படி பண்ணாங்க மதினால பெற பாப்பாங்க பெற ஒன்னு பெற ரெண்டு பெற மூணு பெற ஒன்பது அரை ரூபாய் கேட்டுவாங்க இவங்க அரை பாங்குற அன்னைக்கு அரை பாவில இல்லாம இருப்பாங்க தற்செயலா உண்ணாவும் இருப்பாங்க இவங்க சமயங்கள்ல உண்ணாவும் இருந்திருக்கலாம் சமயங்கள்ல வேறு வேறாவும் இருந்திருக்கலாம் மக்காவில் கூடுவதை அறிந்து கொள்ள ரசூல் செல்லா அலி செல்லம் எந்த முயற்சியும் பண்ணலங்கும் போது உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை ரசூல்லாவுக்கு மேல ரசூல்லா காலத்தில் இந்த வேறுபாடு இருந்திருக்கு நீங்க என்னது பிரச்சனையா இருக்கிறீங்க அப்ப ரசூல் செல்லா அலி செல்லம் காலத்து நடைமுறையை பின்பற்றுவதாக இருந்தால் அவன் ஆஜி கூறானா நீங்க பார்க்க இயலாது இன்னும் சொல்ல போனா ஒரே ஒரு ஆளுக்கு சட்டமா அவன் யாருக்கு நம்ம அங்க போயிட்டோமா நமக்கு அர்த்தம் கட்டுப்படும் வேற வழி இல்லை நம்ம அங்க போயிட்டோம் ஆனா என்னைக்கு அஜிஜி அஜி அதான் அஜி அவன் என்னைக்கு அரபாண்டா விற்கிறான் அதான் அரபா நம்ம அங்க இருந்தால் நமக்கு அந்த சிட்டம் கட்டுப்போணும் சவுதி மன்னர் இங்க வந்துட்டாருன்னு இங்க இங்க உள்ளது தான் அவரு யானை குடிக்க வந்துட்டாரு முத்தவலி கூட கல்யாணத்துக்கு சவுதி அரசர் அவர் என்ன பண்ணுவாரு யானை கூட்டில உள்ள தான் அவருக்கு நடந்துக்கணும் பண்ணுதா அதான்